கடன் வசூலிப்பை எளிதாக்கும் பிடிபிடிஎன், சிரமப்படுவோருக்கு உரிய உதவிகள். ஆனந்த கிருஷ்ணனின் நல்லுடலுக்கு செவ்வாய்க்கிழமை அஞ்சலி பிரிக்ஃபீல்ட்ஸ் இல்லத்தில் நடைபெறும். மலாய்க்காரர் அல்லாதோரின் ஆதரவை பெறுவது பெரும் சவால், ஆனால் முடியாத ஒன்றல்ல என்கிறார் பெர்சாத்து கட்சியின் சஞ்சீவன். புதிய கடப்பிதழை எடுக்கச் சென்ற போது ஐந்து ரிங்கிட் கட்டணம் கேட்ட குடிநுழைவு அதிகாரி, மாணவி புகார்.
பெர்சாத்து கட்சிக்கு மலாய்க்காரர் அல்லாதோரின் ஆதரவை திரட்டுவது சாதாரண விஷயமல்ல, அது ஒரு பெரும் சவால் என்பதை பெர்சாத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் சஞ்சீவன் ஒப்புக்கொண்டுள்ளார். பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் பாஸ் கட்சியுடன் சேர்ந்து பணியாற்றுவதால் பெர்சாத்து மீது ஒரு தவறான கண்ணோட்டம் நிலவுவது அதற்கு முக்கிய காரணம். மற்ற இனம் சார்ந்த கட்சிகளைப் போலவே பாஸ் கட்சியும் அதன் கொள்கைக்கேற்ப போராடுகிறது. ஆனால் அரசியல் ஆதாயத்துக்காக அதை மட்டும் சர்ச்சையாக்கி சில தரப்புகள் குளிர் காய்கின்றன. இந்த தவறான கண்ணோட்டம் நிலைக்காது. எப்படியும் ஒரு கட்டத்தில் மலாய்க்காரர் அல்லாதோரின் நம்பிக்கையை பெற்றே தீருவோம் என சஞ்சீவன் திடமாக கூறியுள்ளார். தற்போது பெர்சகுத்து பிரிவில் முப்பதாயிரம் பேர் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். குறுகிய காலத்தில் அந்த எண்ணிக்கை சாத்தியமாகியிருப்பது மகிழ்ச்சி என்றாலும் கண்முன்னே நீண்ட நெடிய பயணம் இருப்பதை அவர் ஒப்புக்கொண்டார். இன்னும் ஏராளமானோரை கட்சியில் இணைக்க வேண்டியிருப்பதாக அவர் கூறினார். பெர்சாத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினராக தாம் நியமிக்கப்பட்டிருப்பதே அக்கட்சி அனைவரையும் அரவணைத்து செல்வதற்கு ஒரு உதாரணம் என சஞ்சீவன் தெரிவித்தார். ஷா அலாமில் நடைபெற்ற பெர்சாத்து கட்சியின் ஆண்டு பொது பேரவையின் போது அவர் இவ்வாறு கூறினார். முன்னதாக அம்மாநாட்டை தொடக்கி வைத்து கொள்கையுரையாற்றிய அதன் தலைவர் தான்ஸ்ரீ மொய்டின் யாசின் பெர்சாத்துவை ஆதரிக்க மலாய்க்காரர் அல்லாதோர் இன்னமும் தயக்கம் காட்டுவதாக கூறியிருந்தார். அவர்களின் ஆதரவின்றி மத்திய அரசாங்கத்தை கைப்பற்றுவது கடினம் என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். மலேசிய இந்து சங்கத்தின் ஆதரவுடன் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு இணைந்து நேற்று இந்து ஆலயங்களை சமூக மையங்களாக மேம்படுத்தும் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய மாநாட்டை ஏற்று நடத்தியது. இதனை ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மலேசியாவில் உள்ள இந்து ஆலயங்கள் மதம் சமயம் பறைசாற்றும் தளமாக மட்டும் செயல்படாமல் அவை ஒரு சமூக மையமாக திகழ வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஆலயங்கள் சமூக மையங்களாக இயங்குவது சமூகத்தில் ஒற்றுமையை ஊக்குவிக்கும் என அவர் தமதுரையில் குறிப்பிட்டார். அவ்வகையில் நாட்டில் இந்து வழிபாட்டு தலங்கள் சமூக மையங்களாக உருமாற்றம் காண வேண்டும் என்ற நோக்கில் நடைபெறும் முதல் மாநாடு இதுவாகும் எனவும் அவர் கூறினார். இந்த மாநாட்டில் இந்து ஆலயங்களை சமூக நல சேவை மையங்களாக உருமாற்றுவதற்கான உக்திகளும் வழிமுறைகளும் பரிசீலிக்கப்பட்டன. மேலும் ஆலய மேலாண்மை, பதிவு மற்றும் தலைமைத்துவத்துக்கான உரைகளும் நடைபெற்றன. வெறுமனே தகவல் பரிமாற்றம் மட்டுமின்றி கேள்வி பதில் அங்கமும் இம்மாநாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
தேசிய அளவிலான இந்த கோவில் மாநாட்டில் நாடு தழுவிய நிலையில் ஆலய தலைவர்களும் பிரதிநிதிகளும் உட்பட இந்து சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
தேசிய உயர்கல்வி நிதிக் கழகமான பிடிபிடிஎன் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான தனது வியூக திட்டத்தின் ஒரு பகுதியாக வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை வழங்க உறுதி பூண்டுள்ளது. அவ்வியூக திட்டத்தின் மூன்றாவது அம்சம் பிடிபிடிஎன் கடன் வசூலிப்பு மேலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதை உறுதி செய்வதாகும். அதாவது பிடிபிடிஎன் கடனாளிகளுக்கு போதிய ஆதரவும் மூலாதாரமும் கிடைப்பது முக்கியமாகும். அதற்கு ஏதுவாக கடனை திருப்பிச் செலுத்துவதை எளிதாக்க பிடிபிடிஎன் பல்வேறு வழிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. அவற்றில் கீழ்கண்ட ஐந்து வழிமுறைகள் முதன்மையானவை. பிடிபிடிஎன் சேவை முகப்புகளுக்கு நேரடியாக சென்று கடனை திருப்பிச் செலுத்துவது, கைபேசியில் my PTPTN செயலி வாயிலாக எளிதான முறையில் கடனை திருப்பிச் செலுத்துவது, பிடிபிடிஎன்னின் அதிகாரப்பூர்வ இணைய அகப்பக்கங்களில் கடனை செலுத்துவதும் அவற்றில் அடங்கும். கடனாளிகளின் மாத சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்வது, டைரக்ட் டெபிட் முறையில் தத்தம் வங்கிக் கணக்கிலிருந்து மாதந்தோறும் நேரடியாக தவணை பணம் வெட்டப்படுவது ஆகியவை ஏனைய வழிமுறைகளாகும். இது தவிர்த்து இபிஎஃப் சேமிப்பு வாயிலாகவும் அவர்கள் தங்களது பிடிபிடிஎன் கடன்களை திருப்பிச் செலுத்த முடியும். கடனை திருப்பிச் செலுத்துவதில் சிரமத்தை எதிர்நோக்கும் கடனாளிகளின் தேவைக்காக சில வசதிகளும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. படிப்பு முடிந்த பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு கடனை அடைக்க தொடங்குவது, வேலையில்லாதவர்கள் கடனை திருப்பிச் செலுத்துவதை இருபத்தி நான்கு மாதங்கள் வரை ஒத்திவைப்பது, குறைந்தபட்சம் ஐம்பது ரிங்கிட் என்ற தொகையில் மாத தவணை பணத்தை மறு அட்டவணையிடுவது போன்றவையும் அவற்றில் அடங்கும். மேல் விவரங்களுக்கு பிடிபிடிஎன் வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொள்ளலாம். மறைந்த பிரபல கோடீஸ்வர தொழிலதிபர் தான் ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணனின் நல்லுடல் வரும் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் இறுதி மரியாதைக்கு வைக்கப்படும். கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள அவரது இல்லத்தில் இரவு எட்டு மணி வரை அஞ்சலிக்காக அன்னாரது உடல் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும். மறுநாள் புதன்கிழமை லாக்யூ இந்து மின் சுடலையில் இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு அவரது உடல் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அரங்கில் மலேசிய இந்தியர்களின் முக்கிய அடையாளமாக திகழ்ந்த தான் ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தனது எண்பத்தாறாவது வயதில் காலமானார். நாட்டின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான அவர் உசஹா தகாஸ், மேக்சிஸ், ஆஸ்ட்ரோ, மியாசாட் துணைக்கோள நிறுவனம் என தொலைத்தொடர்பு துறையில் பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியவராவார். ஆனந்த கிருஷ்ணனுக்கு ஒரு மகனும் இரு மகள்களும் உள்ளனர். ஒரே மகன் புத்த மதத்தை தழுவி துறவற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டுள்ளார்.
நம்பிக்கை குழுமத்தின் ஏற்பாட்டில் நம்பிக்கை நட்சத்திர விருது விழா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நேற்றிரவு நடைபெற்றது. மூன்றாவது முறையாக நடத்தப்பட்ட இவ்விருது விழாவில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு விருதுகள் வழங்கப்பட்டன. அதில் இருபத்தி மூன்று பிரிவுகள் வாக்களிப்பின் வழி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகும். பத்தொன்பது பிரிவுகளுக்கு நீதிபதிகளின் தேர்வின் அடிப்படையில் விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த செய்தி ஆசிரியருக்கான பிரிவில் வணக்கம் மலேசியாவின் கே பத்மநாபன் விருது வென்றார். நாட்டின் மூத்த கலைஞரான சத்யாவுக்கு கலைத்துறைக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தன் ஸ்ரீ ஆர் நடராஜாவுக்கு சேவைக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. முதன்மை விருதான மலேசிய மாமனிதர் துன் சாமிவேலு வாழ்நாள் சாதனையாளர் விருது மூத்த அரசியல்வாதி தன் ஸ்ரீ கா குமரனுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
Kuala Lumpur Jalan Tuanku Abdul Rahman மற்றும் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ளூர் வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தி போலி துணிமணிகளை விற்று வந்த பாகிஸ்தானிய வியாபாரி சிக்கியுள்ளார். கே பி டி என் எனப்படும் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு கடந்த வியாழக்கிழமை அங்கு அதிரடி சோதனை நடத்திய போது அவ்வியாபாரியின் மோசடி வெளிச்சத்துக்கு வந்தது. இதையடுத்து முஸ்லிம் பெண்கள் தொழுகைக்கு பயன்படுத்தும் ஈராயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று தெலுக்கோங் துணிகள், ஈராயிரத்து நூறு கைப்பைகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மதிப்பு ஒரு லட்சத்து ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து ரிங்கிட் என கூறப்படுகிறது. ஈராயிரத்து பத்தொன்பது வர்த்தக முத்திரை சட்டத்தின் கீழ் கைதான அந்த பாகிஸ்தானியர் வாக்குமூலம் பெறப்பட்ட பிறகு அதே நாளில் விடுவிக்கப்பட்டார். தற்காலிக வேலை பெர்மிட்டில் மலேசியாவுக்குள் நுழைந்த அவ்வாடவர் உள்ளூர் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு முறையற்ற ஆவணங்களுடன் இங்கேயே தங்கியுள்ளதும் தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
கடப்பிதழ் புதுப்பிப்புக்கான கட்டணத்தை இணையம் வாயிலாகவே செலுத்திவிட்ட போதிலும் தனிப்பட்ட ஒரு வங்கிக் கணக்குக்கு ஐந்து ரிங்கிட்டை மாற்றுமாறு குடிநுழைவுத்துறை அதிகாரி கேட்டதாக ஜோஹர் பாருவைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுப்பிக்கப்பட்ட கடப்பிதழை எடுப்பதற்காக கோத்தராயா கேலரியில் உள்ள யூடிசி ஓரிட சேவை மையத்திற்கு அந்த பெண் சென்றபோது அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குடிநுழைவு அலுவலகத்தில் கடப்பிதழை பெற்றுக் கொண்ட போது அங்கிருந்த பெண் அதிகாரி ஐந்து ரிங்கிட் கூடுதல் கட்டணத்தை கேட்டுள்ளார். அதிர்ச்சியடைந்த மாணவியின் கையில் அப்போது ரொக்கம் எதுவும் இல்லை. இதனால் கியூ ஆர் குறியீடு வழியாக பணத்தை மாற்றுமாறு அவர் கேட்டுக் கொள்ளப்பட்டார். ஆனால் அந்த கியூ ஆர் குறியீடு அரசாங்க வங்கிக் கணக்கல்ல, மாறாக சம்பந்தப்பட்ட அதிகாரியின் தனிப்பட்ட வங்கிக் கணக்கு என்பதை மாணவி கண்டறிந்தார். கடப்பிதழுடன் பிளாஸ்டிக் உரையும் சேர்ந்து வரும் என எனக்கு தெரியாது. நான் அதற்கு விண்ணப்பிக்கவில்லை. அந்த ஐந்து ரிங்கிட் கட்டணம் எதற்காக வசூலிக்கப்பட்டது என்ற விவரமும் தெரிவிக்கப்படவில்லை என பெயர் குறிப்பிட விரும்பாத அம்மாணவி என்எஸ்டியிடம் கூறியுள்ளார். ஐந்து ரிங்கிட் சிறிய தொகை என்றாலும் அதிகார துஷ்பிரயோகத்தை தான் ஆதரிப்பதில்லை என்பதே முக்கியம் என அந்த மாணவி கூறியிருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டை கடுமையாக கருதுவதாக கூறிய ஜோஹர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் டத்தோ ருஸ்டி மொஹமட் டாரோஸ் விசாரணை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்.
பிரிக்ஸ் அமைப்பைச் சேர்ந்த நாடுகள் புதிய நாணயத்தை உருவாக்கவோ அல்லது அமெரிக்க டாலருக்கு மாற்றாக இன்னொரு நாணயத்தை ஆதரிக்கவோ கூடாது. மீறினால் நூறு விழுக்காடு வரி விதிப்பை அவை எதிர்நோக்க நேரிடும் என அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அதோடு அற்புதமான அமெரிக்க பொருளாதாரத்துடனான வர்த்தக உறவுக்கு அவை விடை கொடுக்க வேண்டியதுதான் என தனது சமூக ஊடகத்தளமான ட்ருத் சோஷியலில் ட்ரம்ப் எழுதியுள்ளார். அனைத்துலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை மிஞ்சும் நாணயம் வேறொன்றுமில்லை. எனவே அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டோம் என்ற கடப்பாட்டை அறிவிப்பதே பிரிக்ஸ் நாடுகளுக்கு பாதுகாப்பு என ட்ரம்ப் எச்சரித்தார். கடந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சநிலை மாநாட்டின் போது உறுப்பு நாடுகள் பொதுவானதொரு புதிய நாணயத்தை உருவாக்கும் சாத்தியம் குறித்து ஆராய ஒப்புக்கொண்டிருந்தன. ரஷ்யாவும் சீனாவும் அதில் அதிக ஈடுபாடு காட்டுவதாகவும், ஆனால் மற்றொரு முக்கிய உறுப்பு நாடான இந்தியா அதில் ஆர்வம் காட்டவில்லை என்றும் முன்னதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன.